சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றுமொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், தப்பியோடிய சிரிய ஜனாதிபதிக்கு ரஷ்யா அரசியல் புகலிடம் அளித்திருக்கிறது. அதேவேளை சிரிய ஜனாதிபதியினுடைய விடயத்தில் ரஷ்ய அதிபர் புடின் பல்டி அடித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. சிரியாவிலிருந்து ரஷ்ய படைகள் பின்வாங்கப்படுவதாக உக்ரைனிய புலனாய்வு தகவல்கள் தெரிவிக்கின்றன. சிரியாவில் அசாத்தினுடைய ஆட்சி வீழ்த்தப்பட்டிருப்பதை ஜனாதிபதி பைடன் புகழ்ந்திருக்கிறார். மத்திய Syria பகுதியில் அமெரிக்க விமானப்படை தாக்குதலையும் நடத்தியிருக்கிறது. இவற்றுக்கிடையில் சிரிய விவகாரத்தில் அமெரிக்கா தலையிடாது என்று டொனால்டு ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார். மறுபுறம் அசாத்தினுடைய ஆட்சி முடிவுக்கு வந்திருப்பதை நெதன்யாகு பாராட்டியிருக்கின்ற அதேவேளை ஐடிஎஃப் ஆனது சிரியாவினுடைய ஒரு பகுதியை கைப்பற்றியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இது பற்றி தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னா மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க, நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். சிரிய அதிபர் Bashar al-Assad தன்னுடைய அதிபர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு நாட்டை விட்டு வெளியேறிவிட்டார் என்பதை ரஷ்யா உறுதி செய்திருக்கிறது. இது பற்றி ரஷ்யா நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் சார்பில் சிரிய நாட்டு அதிபர் Bashar al-Assad மற்றும் கிளர்ச்சியாளர்களுக்கு இடையே பேச்சுவார்த்தை நடைபெற்றிருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தையில் சிரிய அதிபர் பதவியை ராஜினாமா செய்ய Bashar al-Assad ஒப்புக்கொண்டதோடு நாட்டை விட்டு வெளியேறுவதாக தெரிவித்திருக்கிறார் என்று ரஷ்யா தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில் தப்பியோடிய சிரிய ஜனாதிபதி அசாத்துக்கு ரஷ்யா புகலிடம் அளித்திருப்பதாக அந்த நாட்டு அரசு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. பதவி நீக்கம் செய்யப்பட்ட சிரிய தலைவர் மனிதாபிமான அடிப்படையில் பாதுகாப்பு பெற்றதாக ரஷ்ய அரசு ஊடகமான டாஸ் செய்திச் சேவை தெரிவித்திருக்கிறது. சிரிய ஜனாதிபதி Bashar al-Assad மாஸ்கோவில் இருப்பதாக கிரெம்ளினில் இருக்கின்ற ஆதாரத்தை மேற்கோள் காட்டி ரஷ்ய அரசு ஊடகம் ஞாயிற்றுக்கிழமை இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறது. ரஷ்யாவினுடைய டாஸ் செய்திச் சேவை அசாத் மற்றும் அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் மாஸ்கோவிற்கு வந்த பிறகு மனிதாபிமான அடிப்படையில் ரஷ்யாவில் தஞ்சமளிக்கப்பட்டதாக கூறியிருக்கிறது. சிரியாவினுடைய எதிர்காலம் குறித்த பேச்சுவார்த்தைகள் ஐநாவின் கீழ் நடைபெற வேண்டும் என்று ரஷ்யா விரும்புவதாகவும் டாஸ் தெரிவித்திருக்கிறது. அமைதியான முறையில் ஆட்சி அதிகாரத்தை மாற்றுவதற்கான உத்தரவினை வழங்கிவிட்டு சிரிய ஜனாதிபதி நாட்டை விட்டு வெளியேறினார் என்று ரஷ்ய வெளியுறவு அமைச்சகமும் ஞாயிற்றுக்கிழமை தெரிவித்திருக்கிறது. இதுகுறித்து ரஷ்ய வெளியுறவு அமைச்சகம் கூறுகையில், ஜனாதிபதி Bashar al-Assad மற்றும் சிரிய அரபு குடியரசு பிராந்தியத்தில் மோதலில் ஈடுபட்டு வந்த குழுக்களுக்கும் இடையில் நடந்த பேச்சுவார்த்தையின் விளைவாக தன்னுடைய பதவியை துறந்துவிட்டு நாட்டை விட்டு வெளியேறுகின்ற முடிவினை Bashar al-Assad எடுத்திருக்கிறார். அமைதியான முறையில் ஆட்சி அதிகாரத்தை மாற்றுவதற்கான உத்தரவை வழங்கிவிட்டே நாட்டை விட்டு அவர் வெளியேறியிருக்கிறார். இந்த பேச்சுவார்த்தையில் ரஷ்யா பங்கேற்கவில்லை. ரஷ்யா பெடரேஷன் சிரியாவினுடைய கிளர்ச்சியாளர்களின் அமைப்புகளுடன் தொடர்பில் இருக்கிறது. நாங்கள் அவர்களினுடைய கருத்துக்களுக்கு மதிப்பளிக்கிறோம், அத்தோடு அவர்களினுடைய அரசியல் சார்ந்த செயல்முறையை நிறுவுவதற்கு ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ரஷ்யா தெரிவித்திருக்கிறது.
மேலும் ரஷ்யாவினுடைய இந்த தகவல் தற்போது முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஏன் அப்படின்னு சொன்னால் சிரிய அதிபர் பசர் அல் அசாத்தும் ரஷ்யாவிற்கும் இடையே நெருங்கிய நட்பிருக்கிறது. ரஷ்யா தொடர்ந்து காலங்காலமாக சிரிய அதிபர் பசர் அல் அசாத்துக்கு ஆதரவாகத்தான் இருந்து வந்தது. ஆனால் இன்று ரஷ்ய வெளியுறவுத்துறை வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் கிளர்ச்சியாளர்களினுடைய அரசியலுக்கு ஆதரவு தெரிவிப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் சிரிய விவகாரத்தில் அந்த நாட்டு அதிபர் பசர் அல் அசாத்துக்கு பதில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றியிருக்கிறாரா என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. இதேவேளை உக்ரைனிய புலனாய்வு தகவல்களின்படி கிளர்ச்சியாளர்கள் படை டமாஸ்கஸை கைப்பற்றியதை அடுத்து சிரியாவிலிருந்து ரஷ்யாவானது தன்னுடைய ராணுவ படைகளை பின்வாங்க தொடங்கியிருக்கிறது. ரஷ்ய கடற்படையின் அட்மிரல் ஹிரிஹோரோவிச் பிரிகேட் மற்றும் என்ஜினியர் ட்ரூஃபின் கப்பல் ஆகியவை சிரியாவினுடைய டார்டஸ் துறைமுகத்திலிருந்து மத்திய தரைக்கடலுக்கு புறப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் ரஷ்ய ராணுவம் மெயின் விமான தளத்திலிருந்து மீதமிருக்கின்ற ஆயுதங்கள் மற்றும் உபகரணங்களை அகற்றி வருவதாகவும் கூறப்படுகிறது. இருப்பினும் ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் இந்த செய்திகளை உண்மையற்றவை என்று கூறியிருப்பதோடு ரஷ்ய படைகளினுடைய இயக்கம் மத்திய தரைக்கடலில் வழக்கமான ராணுவ பயிற்சியினுடைய ஒரு பகுதி அப்படின்னு சொல்லியும் வலியுறுத்தியிருக்கிறார். இதற்கிடையில் சிரியாவில் ஏற்பட்டிருக்கின்ற அசாத் ஆட்சியினுடைய சரிவை அமெரிக்க ஜனாதிபதி பைடன் புகழ்ந்திருக்கிறார். இதனை நீதிக்கான வரலாற்று செயல் அப்படின்னு சொல்லி கூறியிருக்கின்ற பைடன், அந்த நாட்டு மக்கள் சிரியாவை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கு கிடைத்த ஒரு வரலாற்று சந்தர்ப்பத்திற்கான தருணம் அப்படின்னு சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். தொடர்ந்து பைடன் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொன்னா, பதிமூன்று ஆண்டுகால உள்நாட்டு போருக்கு பின்னர் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக அசாத், அவருக்கு முன்னர் அவருடைய தந்தை ஆகியோரினுடைய கொடூர ஆட்சி முறை சூழலில் கிளர்ச்சியாளர் படையினர் வலுக்கட்டாயப்படுத்தி பதவியிலிருந்து அசாத் வெளியேறும்படி செய்திருப்பதோடு அவரை நாட்டிலிருந்தே தப்பியோடும்படி செய்துவிட்டார்கள் அப்படின்னு சொல்லி கூறியிருக்கிறார். நீண்ட காலத்திற்கு பின்னர் பசர் அல் அசாத்தினுடைய ஆட்சி வீழ்ச்சி கண்டிருக்கிறது. லட்சக்கணக்கான அப்பாவி சிரிய மக்களை சித்திரவதை செய்து கொடூர வகையில் கொலை செய்தது இந்த ஆட்சி என்றும் அவர் கூறியிருக்கிறார். எனினும் இதனால் நிச்சயமற்ற தன்மை மற்றும் ஆபத்து ஆகியவையும் ஏற்பட்டிருக்கின்றன என்பதை ஒப்புக்கொண்டிருக்கிறார் பைடன். சிரியாவில் ஸ்திரத்தன்மை ஏற்படுவதற்கு அமெரிக்கா அதன் நட்பு நாடுகள் மற்றும் சிரியாவின் நலன் விரும்பிகளுடன் இணைந்து செயல்படும் என்றும் பைடன் உறுதியளித்திருக்கிறார். இதற்கிடையில் Syria கிளர்ச்சியாளர்கள் வசம் சென்றிருக்கின்ற நிலையில் Syria பிரதமர் முகமது ஹாசி ஜலாலி வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அந்த வீடியோவில் எதிர்க்கட்சிகளுடன் கைகோர்க்கவும் ஒரு இடைக்கால அரசை நிறுவுவதற்கும் தான் தயாராக இருப்பதாக தெரிவித்திருக்கிறார். மேலும் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொன்னா, கிளர்ச்சி குழுவினுடைய தலைவர்களை தொடர்பு கொண்டதாகவும் அடக்குமுறைகள் இருக்காது அப்படின்னு சொல்லி கிளர்ச்சியாளர்கள் உறுதியளித்திருப்பதாகவும் அவர் கூறியிருக்கிறார். இந்த நிலையில் மத்திய சிரியாவில் இருக்கின்ற இஸ்லாமிய அரசு நிலைகள் மீது அமெரிக்கா டஜன் கணக்கான வான்வெளி தாக்குதல்களை முன்னெடுத்திருப்பதாக அமெரிக்க அதிகாரிகள் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். ஜனாதிபதி பசர் அல் அசாத்தினுடைய ஆட்சி கவிழ்க்கப்பட்டதை அடுத்து அதன் இடத்தை இஸ்லாமிய அரசு நிரப்பிவிடாமல் இருப்பதற்கு இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக அமெரிக்காவினுடைய மத்திய கட்டளை பிரிவு தங்களினுடைய அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. எழுபத்தி ஐந்து இலக்குகளை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதலில் அமெரிக்காவினுடைய B fifty two, F fifteen மற்றும் ஏ டென் ஆகிய போர் விமானங்கள் பயன்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை Syria வை கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றியிருக்கின்ற நிலையில் சிரிய உள்நாட்டு போர் விடயத்தில் அமெரிக்கா தலையிடாது அப்படின்னு சொல்லி அந்த நாட்டு அதிபராக தேர்வு செய்யப்பட்டிருக்கின்ற டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டிருக்கின்ற பதிவில், இது நம்முடைய போர் கிடையாது, அந்நாட்டு அதிபர் அசாத் அப்பதவியில் தொடர அமெரிக்கா ஆதரவு அளிக்கும் அளவுக்கு அவர் தகுதி வாய்ந்த நபரும் அல்ல அப்படின்னு சொல்லி கூறியிருக்கிறார். அதிபர் ஜோ பைடன் நிர்வாகமும் Syria விவகாரத்தில் அமெரிக்கா தலையிடாது அப்படின்னு சொல்லியே அறிவித்திருக்கிறது. இது தொடர்பாக ஜோ பைடனின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜேக் சலிவன் செய்தியாளர்களிடம் கூறுகையில், Syria வில் நடைபெறுகின்ற உள்நாட்டு போர் விடயத்தில் அமெரிக்கா தலையிடாது, அதே நேரத்தில் இஸ்லாமிய தேசம் அதாவது I S பயங்கரவாதிகள் மீண்டும் தலையெடுக்கவும் அமெரிக்கா அனுமதிக்காது என்று தெரிவித்திருக்கிறார். Syria வினுடைய வடகிழக்கு பகுதியில் I S பயங்கரவாதிகள் மீண்டும் தலை தூக்காத வகையில் அங்கு தொள்ளாயிரம் அமெரிக்க ராணுவ வீரர்கள் நிலைநிறுத்தப்பட்டிருப்பதோடு மத்திய Syria பகுதியில் அமெரிக்காவானது முன்னர் குறிப்பிட்டது போல தாக்குதலையும் நடத்தியிருக்கிறது. மறுபுறம் அசாத்தினுடைய இரு தசாப்த ஆட்சி முடிவுக்கு வந்திருக்கின்ற நிலையில் அதனை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு வரவேற்றிருக்கிறார். இது பற்றி எக்ஸ் சமூக ஊடகத்தில் அவர் பகிர்ந்திருக்கின்ற வீடியோ ஒன்றில், மத்திய கிழக்கில் ஒரு வரலாற்று நாள் இது அப்படின்னு சொல்லியும் அசாத்தினுடைய ஆட்சி டமாஸ்கஸினுடைய கொடுங்கோல் ஆட்சி சரிந்திருக்கிறது என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். இதன் மூலம் ஒரு பெரிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, ஆனால் பெரிய அளவிலான ஆபத்துகளும் இருக்கின்றன. எங்களுடைய எல்லையை கடந்து Syria வில் இருக்கின்ற அனைவருக்கும் நாங்கள் அமைதிக்கரம் நீட்டுகிறோம். ட்ரூஜ், குருத், கிறிஸ்தவர் மற்றும் முஸ்லிம் என இஸ்ரேலில் அமைதியாக வாழ்வதற்கு விரும்புகின்ற அனைவருக்கும் ஆதரவு கரம் நீட்டுகிறோம் அப்படின்னு சொல்லியும் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்திருக்கிறார். இப்படி Syria வில் அதிபர் அசாத்தினுடைய ஆட்சி கவிழ்ந்திருக்கின்ற நிலையில் இஸ்ரேல் Syria வை ஆக்கிரமிக்க தொடங்கியிருக்கிறது. Syria வினுடைய முக்கியமான மலைப்பகுதிகளான கோலன்குன்று பகுதியை இஸ்ரேல் கட்டுப்பாட்டில் எடுத்திருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் ஐடிஎஃப் Syria வினுடைய எல்லையில் இராணுவமயமாக்கப்பட்ட இடையக மண்டலத்தை விரிவுபடுத்துவதற்காக கோலன்குன்று மலைத்தொடரினுடைய சிறிய பகுதியை கைப்பற்றியிருக்கிறது. இந்த நிலையில் Syria வில் இருக்கின்ற எந்த ஒரு படையும் இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு நலன்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தாத வரையில் Syria வில் இருக்கின்ற எந்த ஒரு உள் நிகழ்வுகளிலும் ஈடுபடப் போவதில்லை என்று இஸ்ரேலிய ராணுவம் கூறியிருக்கிறது. முன்னதாக செவ்வாய்க்கிழமை சிரிய ஜனாதிபதி பசர் அசாத்தினுடைய ஆட்சிக்கு சொந்தமான ரசாயன ஆயுத தொழிற்சாலையை கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றுவதை தடுப்பதற்காக ஐடிஎஃப் ஆனது தாக்குதல் நடத்தியிருந்தது. இஸ்ரேலினுடைய நிலைப்பாடு எப்போதுமே Syria வுடனான மோதலை தவிர்ப்பதுதான். ஆனால் மேம்பட்ட ஆயுதங்கள் தொடர்பான ஆபத்தான முன்னேற்றங்களை இஸ்ரேல் அனுமதிக்காது. உதாரணமாக சில ஜிகாதி கிளர்ச்சி குழுக்களினுடைய கைகளில் ரசாயன ஆயுதங்கள் கிடைப்பது இஸ்ரேலிய நலன்களுக்கு எதிரானது என்பது இஸ்ரேலுக்கு நன்றாக தெரிந்த ஒரு விடயம். இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.